அப்பாவும் அவரும் வெளியே போயிட்டாங்க. சரி, தண்ணி காஞ்சிருச்சுன்னா எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கெல்லாம் காப்பி வைக்கணும். சரி, அடுப்பு நல்லா எரியுது. அம்மா எந்திரிச்சோன்னே குளிப்பாங்க. சரி, அவங்களுக்கு தண்ணி பாத்ரூம்க்கு எடுத்து ஊற்றிடலாம்.
பாலை கறந்தாச்சு. அவங்கள எந்திரிச்சிட்டாங்களா என்னன்னு வேற தெரியல. ஊட்டிக்காரவங்களாம் நிறைய டீ குடிப்பாங்க. நம்ம ஊருக்கு வந்துட்டு பால் டீ வச்சு கொடுக்காம அவங்க எதுவும் வரக்காப்பி எதுவும் வச்சு கொடுத்தாங்கன்னா ஏதும் நினைச்சுக்குவாங்க அவங்க. உமா, உமா!
ஆ, என்னங்க?
எம்மாடி, அந்த பால் டீ கழுவி வைக்க சொன்னேனே, அந்த கேனை கழுவி வச்சியா?
ஆ, கழுவி வச்சுட்டேங்க.
சரி, அந்த டின்னுல ஒரு 2 லிட்டர் பாலை ஊத்தி அங்க சந்தோஷ் வீட்டுக்கு கொடுத்துருவோமா?
ஆ, சரிங்க.
ஊட்டியில அவங்க பொழுதானிக்கு டீ குடிப்பாங்க. நீ தான் சொல்லியிருக்கியே. நம்ம ஒரு 2 லிட்டர் பால் கொடுத்தோம்னா அவங்க பாட்டுக்கு வச்சு குடிப்பாங்க. சாயங்காலம் பால் கறந்ததுக்கு அப்புறம் கொண்டு போய் கொடுத்துக்கலாம். என்ன சொல்ற?
ம், சரிங்க.
ஏன்னா கடையிலையும் பால் வாங்கினா இப்பெல்லாம் கட்டுப்படி ஆகாது. நம்ம இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சொசைட்டில ஊத்துறது கொஞ்சம் இது பண்ணிக்கலாம்.
ம், சரி.
ஷோ, என்னால் உள்ள தூங்க முடியல. ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கு. ஐயோ, எப்படிதான் இங்கே இருக்கிறது? அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கே. ஒரே எரிச்சலாக இருக்குது.
ம், என்னது, பக்கத்தில் படுத்திருந்த சரவணனை காணோம்.
ஷோ, என்ன பண்றதுன்னே தெரியலையே.
சரவணா, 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 எங்கே போனான் இவன்? இதில் வேற குனிஞ்சு தான் போகணும், இல்லைன்னா தலை இடிச்சுக்கும். சரவணா, இங்கே தான் இருக்கியா? எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்க? காதுலே விழுகலையா உனக்கு?
எல்லாம் விலதான் செஞ்சுது.
அப்புறம் என்ன நீ பாட்டுக்கு இருக்க? என்னை உன்னை காணோன்னு பயந்துட்டேன் தெரியுமா?
என்ன ஓடியா போயிட்டேன்? இங்கே தானே இருக்கேன்.
ஏண்டா காலையிலே மூஞ்சி காட்டுற?
ஏ, உனக்கு உள்ள தூங்க முடிஞ்சுதா?
தூங்க முடிஞ்சுதாவா? ரொம்ப கடுப்பா இருக்குடா, உள்ளுக்குள்ள இருக்க முடியல.
ராத்திரியெல்லாம் நான் ஒரு பொட்டு கூட தூங்கல. என்னால் அந்த ஸ்மெல்லில் தூங்கவும் முடியல. ரொம்ப வெக்கையா இருந்துச்சு, கொசுக்கடி ரொம்ப வேர்த்துக்கிட்டே இருந்துச்சு. எப்பா இதுக்கு மேலே இருக்க முடியாது சாமி அப்படின்னு நான் வெளியே வந்துட்டேன்.
எனக்கும் தாண்டா கஷ்டமா இருக்கு. என்னடா பண்றது? இந்த ஊர் தலைவர் அந்த வீணா போன அந்த தலப்பாக்கட்டு மண்டையனால தாண்டா இங்க வந்து இருக்கிறதா இருக்கு.
ஐயோ, என்னால் முடியலடி. சீ, ஐயோ, ஒரு இதில் வந்துட்டேன். இங்கே எப்படி இருக்க போறேனே தெரியல.
ஏய், அது ரூமெல்லாம் சுத்தம் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும்டா.
ஐயோ, இதுல எல்லாம் மனுஷன் இருப்பானா? என் வீடு எவ்வளோ பெரிய வீடு உனக்கே தெரியும்ல. அங்க இருந்துட்டு இங்கே வந்து இருக்கிறது ரொம்ப இதாக இருக்கு. அங்கே எனக்கு தனி பெட்டு.
டேய், எனக்கும் தாண்டா கஷ்டமா இருக்கு.
ஏய், நீ கூட சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி எல்லாம் ஏழ்மையில இருந்து பழகிட்ட. நான் அந்த மாதிரி இருந்ததே இல்லை. ரொம்ப சொகுசா வாழ்ந்தவன். எனக்கு அவ்வளோ சொகுசா இருந்துட்டு இங்கே வந்து இருக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னடா பண்ணுறது, ஒதுக்கி வச்சுட்டாங்கல்ல.
ஷோ, எரிச்சலா இருக்குடி எனக்கு.
ஏய், எனக்கும் கஷ்டமாக தான்டா இருக்கு. அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இருந்தாலும் நீ என் கூட இருக்கன்றதுனால தான்டா இவ்வளோ சந்தோஷம், இவ்வளோ கஷ்டத்துலேயும். ஆனால் ஏன்டா உனக்கு புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது?
ஷோ, எனக்கு என்னன்னே தெரியல, முடியலப்பா.
பொறுத்துக்கோடா.
ம்.
இப்போ ப்ரஷ் பண்ணணும், குளிக்கணும், என்னடா பண்ணுறது?
என்ன பண்றது? இங்கே தான் ஏதாவது ஒன்று பண்ணணும்.
கடைக்கு போயிட்டு நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாமா இன்னைக்கு?
இருக்கிறதே 9,000 ரூபா. இதுல அது இதுன்னு வாங்கிட்டோம்னா பின்னாடி சாப்பிட்றதுக்கு என்ன பண்றது?
சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறதுன்னா வேலைக்கு தான்டா போகணும்.
ஏய், வேலைக்கா? அப்பா, என்னால முடியாது. ஒரு டிகிரி வாங்கியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. டிகிரியும் வாங்கல, எந்த வேலைக்கு போக சொல்ற?
ஏய், எங்கள் அப்பாலாம் தோட்டத்துக்கு இந்த மாதிரி காட்டு வேலைக்கெல்லாம் போவார். ஒரு நாளைக்கு 1000 ரூபா கூட சம்பளம் கிடைக்கும்டா.
சீ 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 சீ. நான் போய் அந்த தோட்டத்துல மண்ணுல போய் வேலை செய்யறதா? ஐயோ, என்னால முடியாதுப்பா.
என்னடா இப்படி பேசுற?
உனக்கு வேணா இதெல்லாம் பழக்கமா இருக்கலாம், எனக்கு இதெல்லாம் பழக்கமே கிடையாது.
ஏ, அதுக்குன்னு?
எப்பா, என்னால முடியாது, என்ன ஆளை விடு.
டேய், என்னடா வேலைக்கு போகிற எண்ணமே இல்லையாடா உனக்கு?
ஏய், காலை விடுப்பா, அப்புறமேட்டுக்கு மற்றதெல்லாம் பேசிக்கலாம். காலங்கத்திலே டென்ஷன் பண்ணாம.
காலங்காத்தாலே டென்ஷன் பண்ணுறேனா? ஐயோ, என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
அப்பாடா, ஒரு வழியா தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்தியாச்சு. காலங்காத்தாலேயே மாமனாரும் மாப்பிள்ளையும் எங்க போயிட்டு வரீங்க?
சும்மா அப்படியே தோட்டத்தெல்லாம் சுத்தி காட்டிட்டு வந்தேன்.
ம்.
என்னம்மா நீ மட்டும் தான் எந்திரிச்சுக்க, இன்னும் உங்க அம்மா எந்திரிக்கலையா?
அம்மா தூங்கிட்டு இருக்காங்கப்பா, தூங்கட்டும் விடுங்க.
இன்ன வரைக்கும் தூங்கிட்டு இருக்காளா?
ஆமாப்பா, ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லை. அம்மா புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தாங்க. வெக்கையா இருக்கு, அது இதுன்னு எதையாவது ஒன்று சொல்லி புலம்பிக்கிட்டு.
பிறக்கும் போதே உங்க அம்மா பேனோட பிறந்திருக்கா, அதனால அப்படிதான் வெக்கையா இருக்கும். போற இடத்துல எல்லாம் புளியோதரை கிடைக்குமா? போற இடத்துக்கு ஏத்த மாதிரி தான் நம்மள மாத்திக்கணும். எல்லாம் என்னத்த என்ன சொல்லணும், ஏன்னா சொகுசா வச்சு வளர்த்துட்டேன்ல, அதனால கஷ்ட நஷ்டம் தெரியாம இதா இருந்தாச்சு, அதனால அப்படித்தான் இருக்கும்.
சரி விடுங்கப்பா. இல்லை ஃபோன் அடிக்குது போல, இருங்க வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
அக்கா, பாத்ரூம்ல தண்ணி இருக்கா?
ஆ, இப்போதான் எடுத்துட்டு வந்து ஊத்துனேன்.
சரிம்மா, சரி, நான் மாமாவை கூட்டிக்கிட்டு அப்படியே கடை வரைக்கும் போயிட்டு அப்படியே அங்கே உமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, இன்னும் டீ வைக்கல, டீ குடிச்சிட்டு போயிருங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கடையில் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
காசு இருக்குதா?
அதான் நேற்று நீ பஸ்ஸுக்கு கொடுத்தல்ல, அந்த காசு இருக்குது.
பஸ்ஸுக்கு கொடுத்த காசு. அப்ப நேற்று பஸ்க்கு போகாம நடந்து போனீங்களா?
இல்லை இல்லை, ஆறுமுகம் அண்ணா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க, அதனால பஸ் காசு இருக்கு, அதில் வாங்கி கொடுத்துட்றேன்.
ம் சரி.
சரிம்மா, போயிட்டு வரேன். உங்க அம்மாவை நேரங்காலமா எந்திரிக்க சொல்லு, படுக்கையை போட்டுக்கிட்டு இருக்காம.
சரி விடுங்கப்பா, அங்கதான் அவ்வளோ நேரம் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. புள்ள வீட்டுக்கு வந்தா தூங்கி எந்திரிக்கட்டும், நீங்க போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா.
ஷோ, தூக்கமே இப்பதான் வந்துச்சு. இந்த போன் வேற அடிச்சுக்கிட்டு கிடக்குது, யாருன்னு தெரியலையே. என்ன சாமி என்ன ஃபோன் பண்றாரு? அண்ணே சொல்லுங்கண்ணே.
எம்மாடி, அப்பா அம்மாலாம் எந்திரிச்சிட்டாங்களாமா?
ஆ, அப்பா எந்திரிச்சிட்டாருண்ணே, அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கண்ணே.
என்னம்மா, எல்லாத்துக்கும் காப்பி வச்சு கொடுத்தாச்சா?
இல்லைண்ணே, இனிமே தான் வச்சு கொடுக்கணும். அவர் அவன் அப்பாவை கூட்டிட்டு போயிருக்காரு கடையில் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி.
ஓ சரிம்மா சரிம்மா. நான் தான் இப்பதான் பால் கறந்தேன். சரி பால் எடுத்துட்டு வரேன் சரியா? கடையில எதுவும் வாங்காதீங்க பால். நான் அதை எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணே, எடுத்துட்டு வந்தோடனே வச்சு கொடுத்துட்றேன்.
சரிம்மா, அதை சொல்ல தான் கூப்பிட்டேன், வச்சிடுறேன்.
ஆ சரிங்கண்ணே. பூமாரி, பூமாரி, ஸ்கூலுக்கு போகணும்டா, எந்திரி, மணி ஆயிடுச்சு. பூமாரி எந்திரிமா, பள்ளிக்கூடத்துக்கு போகணும்ல, எந்திரி, மணி ஆயிடுச்சு. சரி அண்ணி. அப்பா அப்பா, மணி எத்தனடி? 8 ஆக போதுமா? 8 ஆக போதா? ஐயோ தூக்கமே இல்லை, கண்ணே எரியுது போ. தூங்குமா, என்ன அவசரம் இப்ப? எங்க தூங்குறது? போன வேற தலைமாட்டிக்கல வச்சுட்டு அது தொய்யும் தொய்யுன்னு அடிச்சு நம்மள எழுப்பி விட்டு பிடிச்சி. சரி சரி, கொஞ்ச நேரம் தூங்கு. மடி பூமாரி எந்திரி, இங்க பாரு. அண்ணி எந்திரி, போய் பிரஷ் பண்ணிட்டு வாங்க போங்க. சரி அண்ணி. 5 நிமிஷம் கழிச்சு வருவேன். படுக்கையை விட்டு எந்திரிக்கணும், படுக்கையை எடுத்து மடிச்சு வைக்கணும். எந்திரி. என் பிள்ளைய எப்படி வளர்த்தேன். இங்கே அவங்களுக்கு வேலைக்காரியாட்டம் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த ஒன்றுத்துக்கு இல்லாத நாயெல்லாம் படுத்து கிடக்குது. என் புள்ள இந்த பனியிலையும் கூட எந்திரிச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. என்னடாப்பா என்ன ஆச்சு? கொஞ்ச நேரம் அப்பா அந்த மோட்டரை அடக்க சொல்லுமா, படிக்க முடியலம்மா. அந்த மனுஷனை பத்தி தான் உனக்கே தெரியுமில்லடா. தூங்கும் போது அந்த ஆள் என்னத்தை சொன்னாலும் மரமண்ட கணக்கா அப்படியே இருப்பதுன்னு. அதுக்கு என்ன உரு உருன்னு படிக்க முடியலம்மா, எரிச்சலா இருக்குமா. சரிடாப்பா, சரி சரி. அதுக்குன்னு உங்க அப்பனை தூக்கி என்ன வெளியவா வீச முடியும்? ரூமுக்குள்ள போய் படினா அங்கேயும் படிக்க மாட்டேங்கிற, இங்கே தான் படிச்சா எனக்கு ராசின்ற, இங்கே படிச்சாதான் மார்க் அதிகமாக எடுப்பேன்ற. அதனால தான் நானும் அந்த மனுஷனை உள்ள போய் படுறானா அந்த ஆளும் போக மாட்டேங்கிறான். ரெண்டு பேரும் இப்படி ஒன்றுத்துக்கு ஒன்று மாற்றி மாற்றி இப்போ ஓட்டி போட்டா நான் என்ன பண்ண முடியும்? சரி சரி, இந்தா உனக்கு பிடிச்சது பூஸ்ட் போட்டு வந்திருக்கேன், குடி. அம்மா, என் கிளாஸ் பசங்களும் என்னை கிண்டல் பண்றாங்கம்மா. கிண்டல் பண்றாங்களா? ஏன்டி தங்கம்? அம்மா, நான் வந்து கரு கருன்னு கல்ச்சட்டி மாதிரி இருக்கேன் அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்றாங்கம்மா. அவனுங்களுக்குலாம் கண்ணு தெரியலடி தங்கம். நீ எங்க கருகருன்னு இருக்க? நீ சொல்ல வேண்டிதானே, என் கலரு உன் தலைக்கு மேல இருக்குடா, உன் கலரு என் காலுக்கு கீழே இருக்குன்னு நீ சொல்ல வேண்டிதானே? சொல்லுடா மவனே, என் கலரு உன் கண்ணுல கரு விழியா இருக்கு, உன் தலையில முடியா இருக்கு, ஆனா உன் கலரு என் காலுக்கு கீழே பாதத்துல இருக்குன்னு நீ சொல்லுடி தங்கம். போமா, நீ ஏன் என்னை கருப்பா பெத்த, கலரா பெக்காம? நீ அப்பெல்லாம் கலரா தானே இருக்கீங்க.
என்னடா பொசுக்குன்னு பெத்தாத்தாவை பத்தி இப்படி கேட்டுப்புட்டேன். நான் என்னடா பண்றது? என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொன்னாங்க, குங்குமப்பூலாம் குடிச்சிருந்தா நீ கலரா பிறந்திருப்ப, உங்க அம்மா அதெல்லாம் குடிக்கல போல, அதான் இப்படி நீ கரு கருன்னு கறிக்கொட்டை கலர்ல இருக்குன்னு சொல்றாங்கம்மா. முளைச்சு 3 இலை விடல. இந்த பயலுக பள்ளிக்கூடத்துல என்னென்னலாம் பேசுறாங்க. நம்மளே இதெல்லாம் பேசுறதுக்கு என்னமா சிரமப்படுவோம். இவனுக்கு என்னத்த பதில சொல்றது? அம்மா சொல்லுமா, நீ ஏன் அதெல்லாம் குடிக்கவே இல்ல? அப்ப வந்து உங்க அப்பங்கிட்ட காசு இல்லடாப்பா. இப்ப மாதிரி வசதி இருந்துச்சுன்னா அப்ப நானும் அதெல்லாம் குடிச்சிருப்பேன். இப்பதான் அது இதுன்னு சொல்றாங்க. அந்த காலத்துல அதெல்லாம் இல்லடா சாமி. எல்லாரும் இப்படி சொல்றாங்க. சரி விடு, இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ கலரா வரதுக்கு இந்த பேரன் லவ்லி இதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன், போடுறியா? என்ன பொம்பளை பிள்ளையா அதெல்லாம் போடுறதுக்கு? அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம். அப்புறம் நான் என்னடா பண்றது? பழம்லாம் நிறைய சாப்பிட்டா கலர் ஆயிருவாங்களாமா. எனக்கு பழம் வாங்கி கொடு. பழம் வாங்கி கொடுவா? ஆத்தி, 1 கிலோ பழம் கேட்டாலே 150, 200, 300ன்றாங்க. பழம் விற்கிற விலைக்கு நம்ம என்ன வேலைக்கா போறோம்? வர்மா, காலையில எந்திரிச்சதுல இருந்து இனிமே எனக்கு சோறு குழம்பு எதுவுமே வேணாம். காலையில இருந்து நைட்டு மதியானம் 3 நேரமே எனக்கு சாப்பாடு பழம் தான். இனிமே நான் பழம் மட்டும் தான் சாப்பிடுவேன். அதுதான் நீங்க வாங்கி கொடுக்கணும். இனிமே இந்த காபி டீ எல்லாம் நான் குடிக்க மாட்டேன். ஒன்லி பால் தான் குடிப்பேன். கடைசியில என்ன ஓட்டாண்டி ஆக்கிட்டு தான் உட்கார விடுவான் போல இருக்கே. இந்த கொலவாரி கூட்டம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம கருப்பு கிருப்புன்னு சொல்லி இப்ப என் உசுரெல்லாம் எடுக்கிறான் இவன். பின்னாடி ஏதோ பாத்ரூம் இருக்குது, அங்க போமான. இது என்ன மண்ணுல என்னத்தையோ கட்டி வச்சிருக்காங்க. இது என்ன கன்றாவினே தெரியலையே. அத்தே. என்னடி? அத்தே, உங்களுக்கு பிரஸ் கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க. பிரஸ்ஸா? எங்க? இந்தாங்க அத்தே. என்னடி குச்சியை கொண்டு வந்து பிரஸ்ன்ற? ஆமா, ஆளும் வேறும் பல்லு குருதின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் வேப்ப மரத்து குச்சியை எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல பல்லு விளக்குனா பல்லுக்குள்ள இருக்க சொத்த பல்லு இது எல்லாமே போயிடுமாமா. இந்தாங்க, இதுல தான் நாளா விளக்குவேன், விளக்குங்க. சீ, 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 எடுத்துட்டு போ, அதெல்லாம் விளக்க மாட்டேன், கசக்கும். கசந்தா தானே நல்லது. இந்தாங்க. பாரு, நான் பிரஷ் கொண்டு வந்திருக்கேன், நான் அதுலயே விளக்கிக்கிறேன். பேஸ்ட் மட்டும் கொண்டு வா. பேஸ்ட் எல்லாம் இல்ல, அதுக்கு பதிலா அங்க சாம்பல் தான் இருக்கு, அதுல தான் பல்லு துலக்குவோம். அதை எடுத்துட்டு வரவா? ஐயய்யே, அதுல எல்லாம் பல்லு விளக்குனா பல்லு போயிரும்டி, போடி அங்கிட்டு. அப்ப நீங்க பல்லு விளக்கலையா? ஒரு நாள் இதுல விளக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் நாளையில இருந்து உங்களுக்கு பேஸ்ட் வாங்கிட்டு வர சொல்றேன் அண்ணனே. ஐயோ சரி குடு. முத நாள் தான் கசக்கும், அப்புறமேட்டுக்கு பழகிடும். நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து இதுலயே தான் விளக்குவோம், நல்லா இருக்கும். பல்லுலாம் பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். தூ, தூ, தூ. ஓடி பாத்ரூம்ல போ. ஐயையோ, என்ன இந்த அத்தை இப்படி இருக்காங்க? ஐயோ என்ன கசப்பு! படுபாவி, காலங்கத்துல என்னத்தை கொண்டு வந்து கொடுத்தாலும். ஐயோ என்ன கசப்பா இருக்கு.
மணி ஆகி போச்சு. டீ எல்லாம் நேரத்துக்கு வச்சு குடிச்சிருப்பான். இதுவும் நினைச்சுக்கிறாங்களா என்னன்னு வேற தெரியலையே. சந்தோஷோட மாமியாரை பாக்குறதுக்கு பெரியம்மா அந்த தங்கம் அதனோட 2.0 மாதிரி இருக்கு. சரி சரி, வீடு வந்துருச்சுடா சாமி, வாய் அடிக்கிட்டு போ. காதலுக்கு இது விழுந்துற போது நம்ம பேசுறது. பக்கத்துல அக்கம் பக்கம் பார்த்து பேசணும், ராத்திரியில அதுவும் பேசக்கூடாதுன்னு வாங்கி வாயை மூடிட்டு போயிருவோம். மகா இந்தாம்மா, கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, எதுவும் தப்பா எடுத்துக்க போறாங்க.
அண்ணே வந்துட்டீங்களா?
டீயை வச்சு குடுமா டக்குன்னு.
சரிங்கண்ணே.
என்னம்மா சமையல் வேலையெல்லாம் செய்யாம நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க?
சாப்பாடுலாம் முதல்ல செஞ்சுட்டேனே, காலையில நேரமா எந்திரிச்சு அவர் வேலைக்கு வேற போகணும்னு.
ஓ சரிம்மா. எங்க வீட்டுல ஆளையே காணோம் யாரையும்?
மாதிரியும் அம்மாவும் பின்னாடி இருக்காங்கண்ணே. அவரும் அப்பாவும் அங்க வீட்டுக்கு தான் வந்தாரு.
வீட்டுக்கு வந்தாங்களா? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அங்க வீட்டுக்கு வரணும்னாரு அப்பா, அதனால தான் அவர் காலையிலே கூட்டிட்டு வந்தாரு.
ஓ சரிம்மா சரிம்மா, நான் வீட்டுல போய் நான் பாத்துக்கிறேன். சரிம்மா, உங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு நான் அந்த போயிட்டு இந்த மாடெல்லாம் கட்டி விட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கண்ணே.
2 லிட்டர் பால் இருக்குமா? நல்லா கொதிக்க வச்சு நல்லா காய வச்சிரு, ஏன்னா கெட்டு போயிடும்.
ஆ சரிங்கண்ணே.
சரி வாரேன்.
சரிங்கண்ணே, டீ வைக்கிறேன், குடிச்சிட்டு போவீங்க.
இல்லம்மா, அங்க உன் நாத்தனார் எல்லாம் வச்சு கொடுத்துட்டா அனுப்புனேன், நான் போயிட்டு வரேன்.
இந்தா பால் வந்துருச்சுமா, கொஞ்ச நேரம் உட்காரு, நான் தான் டீ வச்சு தரேன். எப்பா ஏண்டி ஒரு பேஸ்ட் கீஸ்ட் வாங்கி வைக்க மாட்டியா? பிரஷ் இல்லாம இந்த வேப்ப குச்சியில தான் பல் விளக்கிட்டு இருக்கே நீ. ஏமா அதுல விளக்குறதுனால என்ன? அதனால விளக்குறதுனால என்ன? அண்ணி, நான் வேப்பங்குச்சி உங்களுக்கு கொடுத்தனா இவங்க ஒரு தேய் தான் தேய்ச்சாங்க, உடனே வாமிட் வர மாதிரி உமட்டிட்டாங்க. என்னம்மா நீ இப்படி இருக்க? அடி போடி இவளே. நம்ம வீட்ல இருக்கும்போது இந்த மாதிரி நீ விளக்கி இருக்கியா? ஏமா வேப்பங்குச்சி இருந்தா வேப்பங்குச்சை உடச்சு விளக்குவாங்க, இல்லைன்னா ஆலங்குச்சியில உடச்சு விளக்குவாங்க. இங்க சாம்பல் இருந்தாலும் சரி செங்கக்கல் அதெல்லாம் வச்சு விளக்குறாங்க. நீ என்னம்மா இப்படி இருக்க? எப்பா நமக்கு இதெல்லாம் ஒத்து வராது சாமி. ஐயோ அப்பா, கொஞ்ச நேரத்துல உசுரே போறமே ஆயிருச்சு. ஒரு சின்ன புள்ள, உன்னைய விட சின்ன புள்ள, அதுக்கு இருக்கிறது கூட உனக்கு இல்லம்மா. போமா நீ போ முதல்ல. சரி வா, சாப்பாடுலாம் செஞ்சாச்சு, நீ வேற ஸ்கூலுக்கு கிளம்பணும், குளிச்சுட்டு வந்துரு போ. நான் இந்த இதெல்லாம் வச்சிடுறேன். சரிங்க அண்ணி. அம்மா என்னடாப்பா குடிச்சிட்டியா? ஆ குடிச்சிட்டேம்மா. அம்மா என்னோட புக்கு, பழைய நோட்டு, அந்த வாய்ப்பால்லாம் மேல பரன்ல எடுத்து வச்சல்ல? ஆமாண்டாப்பா. ஆ அதெல்லாம் எனக்கு வேணுமா, எடுத்து கொடுமா. எதுக்குயா மேல இருந்து எடுத்துக்கிட்டு? ஏம்மா பூமாரிக்கு வாய்ப்பால்லாம் வேணும்னு சொன்னாலாம், அதான் அவ கேட்டா, அதான் நான் என் வீட்ல இருக்க எடுத்துட்டு வந்து தரேன்னு. ஏம்பா உனக்கு அது வேண்டாமா? அதெல்லாம் எனக்கு வேண்டாமா, அவளுக்கு கொடுத்துருவோம்மா. சரிடாப்பா, ராத்திரியே சொல்லியிருந்தா எடுத்து வச்சிருப்பேன். ஏம்மா நீ வந்ததே லேட்டு, இதுல நான் எங்க போய் சொல்றது? அதுவும் சரிதான், நான் தான் எடுத்து தரேன். மீனே மீனே மத்தி மீனே மீனே மீனே. என்னது மீன்காரவங்க போவாங்க போலயே.
மீனு
ஆத்தி என்ன பழம முறிஞ்சு போச்சுடா டோய். எம்மா என்னம்மா ஆச்சு? ஏண்டா என்னமோ ஒண்ணு என்ன தள்ளிட்டு போன மாதிரி இருக்குடா. அம்மா தள்ளிட்டு போலமா, அப்பா தான் இடிச்சிட்டு ஓடி இருக்கு. ஏண்டா இன்ன வரைக்கும் இங்க தானடா படுத்து கிடந்தான், எங்கிட்டடா அப்படி தள்ளிக்கிட்டு ஓடுறான்? வேற எங்கிட்டு மீனுன்னு சத்தம் கேட்டுச்சுல, அதுதாம்மா மீன் வாங்க போயிருக்கிறது போல. மீனுக்கு செத்தவனே இப்படியாடா தள்ளி விட்டுட்டு போவ படுபாவி.
மீனம்மா நில்லம்மா நில்லம்மா, உனக்காகத்தான்.
தானேமா காத்துக்கிட்டு இருந்தேமா.
கட்டுனா பொண்டாட்டி கண்ணா பின்னான்னு தெரியாத அளவுக்கு தள்ளி விட்டுப்புட்டு மீனம்மாவை பார்க்கணும்னு போனிய. இந்த வாரண்டா உனக்கு.
மீனம்மா எவ்வளோமா?
என்னத்த கேக்குற?
நான் என்னத்த கேட்பேன், மீனை தான் கேட்டேன்.
கிலோ 150. சொட்ட மண்டையன் பொண்டாட்டி அங்க தள்ளி விட்டுப்புட்டு இங்க இவகிட்ட வந்து கடலை போட்டுக்கிட்டு இருக்கான் பாத்தியா? மீன் வாங்குறது
நாக்கு உறுதி மீனை பார்க்கும்போது.
அப்படியா? ஒரு கத்தி எடுத்துட்டு வரேன், ரெண்டா அறுத்தோன்னு வச்சுக்க, இனி ஊறவே ஊறாது.
அமுதா,
ஏய் ஐயோ, மீனுன்னு சொன்னா நீ நாக்க தொங்க போட்டுக்கிட்டு வார. வந்ததும் இல்லாம என்னை நின்னுகிட்டு இருந்தவள தள்ளி விட்டுப்புட்டுல வார.
உன்கிட்ட தான் நான் நேற்று கறி கேட்டேன், நீ தான் கறி வாங்கி குழம்பு வச்சு தரல. அதான் இன்னைக்கு மீனை பார்த்தோன்னே மீன் சாப்பிடணும்னு தோணுச்சு, அதுதான் மீன் வாங்க வந்தேன்.
அப்பா அப்பா தானு திங்கிறதுக்கு தீனி தீனின்னு அல. அட்னா புருஷனுக்கு வாங்கி புருஷன் சமைச்சு கொடுத்தா அவங்க எதுக்கு வேணான்னு சொல்றாங்க?
ஆமா
சிம்ரனே, உன் வேலையை மட்டும் பாரு. ஆசைப்பட்டு கேக்குறாரு, வாங்கி கொடுக்க வேண்டியதானே. அதெல்லாம் எங்களுக்கு வாங்கி கொடுக்க தெரியும், நீ நிறுத்து. ஏன்டி காலத்துல சண்டைய போட்டுக்கிட்டு இருக்கவ? அக்கா, எனக்கு சண்டை போடணும்னு காலையில சாமிக்கு வேண்டுதல் வச்சிருக்கேன் பாருங்க. ஏன்டி இப்ப என்கிட்ட கத்திக்கிட்டு வர?
அக்கா, மீன் வாங்க சொன்னக்கா, நாக்கெல்லாம் செத்து போச்சுக்கா, உன்னு வாங்கி கொடுத்தா.
நாக்கு தானே செத்து போச்சு, அடக்கம் பண்ணிடுவோம். சரிடி, கத்தாதடி.
மீன் கேட்டா இந்த சண்டை போடுறாக்கா, இவளும் கறி வாங்கி தர மாட்டேங்கிறா, நம்மளையும் வாங்க விட மாட்டேங்கிறாக்கா.
சரி சரி, உங்க ரெண்டு பேத்துக்கு பஞ்சாயத்து ஓயவே ஓயாது. சிம்ரனே, எவ்வளவு மீன்? கிலோ 150க்கா. என்ன நல்ல மீன் தானே? அக்கா, அப்படியே கொண்டு வந்திருக்கேங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்குக்கா.
நம்ம ஒரு 5 கிலோ மீன் வாங்குவோமா?
ஊருக்கே விருந்து வைக்க போறியா?
இல்லடி பட்டுக்குட்டி, தினமும் நீ கேட்டா வாங்கி தர மாட்டேங்கிற. அதான் வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சோன்னு வச்சுக்க, தினமும் ஒவ்வொரு நாளும் தினமும் சாப்பிடலாம்.
பிரிட்ஜ் வாங்கி வச்சிருக்கேன், தினமும் உள்ள வச்சு எடுத்து எடுத்து சமைக்கிறதுக்கு.
எதுக்கு நீ கவலைப்படுற பட்டுக்குட்டி? அத்தை ஏத்து வீட்டுல பக்கத்துல அக்கா வீட்டுல இருக்குல்ல, அங்க வச்சிருவோம். டெய்லி வாங்கி சுடுக்கு சுடுக்கு சாப்பிடலாம்.
காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத, போங்கிட்டு.
சொல்லிட்டு தங்கம், பாத்திரம் எடுத்துட்டு வரவா? வாங்குவோமா வாங்குவோமா வாங்குவோமா?
பப்புளுக்கு நீங்க பாட்டுக்கு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, உன் கண்ணுல தீய வச்சு கொளுத்த. ஒரு 2 கிலோ மீனை போடு. போய் பாத்திரம் எடுத்துட்டு வா, தாரேன். அம்மா, எனக்கு 1 கிலோ போடு. ஏக்கா, எப்பயும் 3 கிலோ வாங்குவீங்க, என்ன இன்னைக்கு 1 கிலோ தான் வாங்குறீங்க? பையனும் மருமவன் எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்கம்மா, இன்னும் வரல. அவங்க வந்தா ஆக்கலாம். எங்க ரெண்டு பேத்துக்கு என்னத்த போய் ஆக்குறது? இது 1 கிலோவே எங்களுக்கு அதிகம். ஓ, பொங்க கொண்டாட்டம் இன்னும் முடியலையோ? இருந்துட்டு வரட்டும், எங்கிட்டு போறாங்க வராங்க. இரு, இந்த பாத்திரம் எடுத்துட்டு வரேன்.
ஓய் மீனம்மா.
என் பேரு சிம்ரனு.
ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் நீ மீனம்மா தான்.
ஓவரா வலிஞ்சிட்டு திரியாத. உன் பொண்டாட்டி பார்த்தானா உன்னை மிதிக்கிறது இல்லாம என்னையும் ஓட விட்டு மிதிப்பா.
எனக்கு ஒரு டவுட்டு,
என்ன?
இல்ல, மீன் வித்தா உனக்கு வியாபாரம் ஆயிடும், மீன் விக்கலன்னா என்ன ஆகும்?
கருவாடு ஆகும். காய வச்சு குடுக்கறியா?
அமுதா.
வீட்டுக்குள்ள வா, அந்த மிளகாய அரைச்சி உன் மண்டையில தேய்ச்சி உன்னையும் அடுப்புக்குள்ள சோறு விடுறேன். ஏண்டி அமுதா, உன் புருஷன் இன்னமும் மாறலடி. அந்த காலத்துல எப்படியோ இந்த காலத்துலயும் அதே மாதிரி தான் கிண்டல் பண்ணி காமெடி பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். நீ ரொம்ப இழிக்காத, மீன் எடுத்து வை. இந்த எடுத்து வைக்கிறேன். என்ன கம்மியா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்து வை, ஒரு 2-3 போடு. இப்பயே 2 கிலோக்கு மேலதான் போட்டிருக்கேன். எம்மாடி எனக்கு கொஞ்சம் போடுமா. என்னம்மா ரொம்ப கம்மியா போடுற மாதிரி இருக்கு. அக்கா அதிகமா தாங்க போட்டிருக்கேன். இதுக்கு காசு சாயங்காலம் கூலி வாங்குவேன், வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போறேன். சரி சரி, நானும் சாயங்காலமே வந்து கொடுத்துறேம்மா.
நல்லா இருக்கீங்களா?
அடடே ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேம்மா. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வீட்டுல பிள்ளைங்க புருஷன் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. எப்ப வந்தீங்க?
நேத்து தாம்மா வந்தோம்.
அப்படியா, சரிங்க சரிங்க. எங்க நீங்க மட்டும் தான் வந்தீங்களா?
வீட்டம்மாவும் தான் வந்திருக்காங்க, வீட்டுல இருக்காங்க. நம்ம அப்படியே எல்லார் வீட்டையும் பார்த்துட்டு ஒரு எட்டு பேசிட்டு போவோன்ட்டு நான் அப்படியே இங்க வந்தோம்.
மீன் தாயா வாங்கியிருக்கேன், மீன் குழம்பு தான் இப்போ வைக்க போறேன். வாங்க ஒரு எட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
வாரம்மா வாரம் வாரம்.
மீன் எவ்வளோங்கக்கா?
கிலோ 150 ரூபாயா?
150? சரிக்கா. அக்கா எனக்கு ஒரு 3 கிலோ கொடுங்கக்கா.
3 கிலோவா? சரிப்பா, நான் தான் தாரேன்.
பாத்திரம் எதுவும் எடுத்துட்டு வரல, கவர்லேயே போட்டு கொடுத்துருங்க.
சரிப்பா. 3 கிலோ எதுக்கு சாமி?
இல்லைங்கக்கா, அத்தை மாமாலாம் வந்திருக்காங்க. அப்புறம் தங்கச்சி வீட்டிலேருந்து எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் சாப்பிடணும்னா பத்தாது இல்ல.
ஆமா, ஊர்ல இருந்து மாமனாரு மாமியார்லாம் வந்திருக்காங்க. சும்மா நல்லா நறுக்கு சுருக்குன்னு வச்சு கொடுங்க, சாப்பிடட்டும்.
சரிங்க அக்கா, வரும்போது காசு எடுத்துட்டு வராம வந்துட்டேன்.
என்னங்க ஐயா?
நான் வந்து வீட்லயே கொடுத்துருவாக்கா?
சரிப்பா, மறக்காம கொடுத்துறியா. ஏன்னா நீங்களா காசு கொடுத்தா தான் நான் அடுத்து மீன் வாங்க முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வாங்கிவிட்டு ஏமாத்தி போடுறாங்க. உங்களுக்கு மட்டும் என்ன சும்மாவா கொடுக்குறாங்க? ஒவ்வொருத்தரும் காசை வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. மறக்காம கொடுத்துரு சாமி.
ஆ சரிங்கக்கா, அதெல்லாம் கண்டிப்பா கொண்டு வந்து நான் கொடுத்துருவேன்.
சரி, அப்ப நான் வாரேன்.
சரிங்கம்மா, அப்ப நாங்களும் அப்படியே உமா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம்.
சரிங்கய்யா, போயிட்டு வாங்க. மறக்காம வீட்டுக்கு வந்துட்டு போங்க.
சரிங்கம்மா.
பரவாயில்ல சந்தோஷ், நல்ல பொறுப்பான பையனா இருக்கான்ல. ஆமாக்கா.